A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
சரி, ஜெனரேட்டர் என்னாச்சுங்க? ஜெனரேட்டர் இல்லைங்க.
Patient first பார்க்கணும்.
எப்ப ஜெனரேட்டர் ஆன் பண்ணீங்க?
அவரை கூப்பிடுங்க, அவரை அதான் ஆன் பண்ண.
இல்ல, நம்ம ரெண்டு மணி நேரம் ஆச்சு. இல்ல, நம்மளாம் சண்டை போட்டு கத்துன பிறகு தான் ஜெனரேட்டர் ஆன் மணி நேரம் ஆச்சு. ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணு. இல்ல, யாரு கூப்பிடுறது? சரி, ட்ரீட்மெண்ட் பார்க்கல, டாக்டர் இல்ல, அனுப்பிச்சிட்டீங்க.
ஜெனரேட்டர் ஆன்
ஆனா ஜெனரேட்டர் ஆன் பண்ணது ஏன்?
இல்ல மேடம், ஜெனரேட்டர் ஆன் பண்ணல.
ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மின் தாக்குதலுக்கு உள்ளானவருக்கு செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் சிகிச்சை அளித்ததாக கூறி உறவினர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மின்வாரிய ஊழியரான நாகரத்னம் என்பவர் மின்மாற்றியை பழுது நீக்கும் பணியின் போது மின்சாரம் தாக்கி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்க்கப்பட்டுள்ளார். மின்சாரம் இல்லாத நிலையில் ஜெனரேட்டரை இயக்காமல் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் சார் தூக்கிட்டு வரும்போது நான்
சரி, ஜெனரேட்டர் என்னாச்சுங்க? ஜெனரேட்டர் இல்லைங்க.
Patient first பார்க்கணும்.
எப்ப ஜெனரேட்டர் ஆன் பண்ணீங்க?
அவரை கூப்பிடுங்க, அவரை அதான் ஆன் பண்ண.
இல்ல, நம்ம ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
இல்ல, நம்மளாம் சண்டை போட்டு கத்துன பிறகு தான் ஜெனரேட்டர் ஆன்
மணி நேரம் ஆச்சு. ஜெனரேட்டர் ஆஃப் பண்ணு. இல்ல, யாரு கூப்பிடுறது? ஒரு மணி நேரம் ஆகுது. ரெண்டு மணி நேரம் ஆச்சு. கரண்ட் ஆஃப் ஆகி. ரெண்டு மணி நேரம் என்ன பண்றீங்க? ஜெனரேட்டர் உருவாக்கினுக்கிறீங்க. சரி, ட்ரீட்மெண்ட் பார்க்கல, டாக்டர் இல்ல, அனுப்பிச்சிட்டீங்க.
ஜெனரேட்டர் ஆன்
ஆனா ஜெனரேட்டர் ஆன் பண்ணது ஏன்?
இல்ல மேடம், ஜெனரேட்டர் ஆன் பண்ணல.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.